அடங்கமறு அத்துமீறுன்னு சொல்றாங்க. வன்முறையை தான் இவங்க வந்து இளைஞர்கள் மத்தியில ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
மேலோட்டமாக பார்த்தா அது அப்படி தான் தெரியும். மேலோட்டமாக பார்த்தா அடங்க மறு அத்து மீறுனா, ஆமாம் அடங்க மறுக்கணும், அத்து மீறணும். அதுவும் முக்கியமாக பெண்கள். அடங்க மறுன்னா உன்னை ஒருத்தன் அடக்குறான்னா அவங்ககிட்ட இருந்து நீ அடங்க மறுத்து அதுக்கு உண்டான நீ ரிப்ளை பண்ணுன்றாரு. அரசியல் ரீதியாக உன்னை ஒருத்தன் அடக்குனா அரசியல் ரீதியாகவே எழுந்து வா. குடும்ப ரீதியாக ஒருத்தன் உன்னை குடும்பத்தில் அடக்குறான்னா அதில் நீ எந்திரிச்சு வா. ஒருத்தனை நீங்கள் வந்து அடக்குனீங்கன்னா அது திமிரி வரத்தானே செய்வான். திருப்பி அடி, ஆமாம் திருப்பி அடிக்க தான். அது வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். திருப்பி அடின்னா எங்கேயாவது கட்டையை எடுத்து அடினாரா? அறிவால் திரும்ப திரும்ப அடின்றாரு. நீ அடிமைத்தனத்தில் இருக்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு உண்டான இதுதான். நீ வந்து திரும்ப திரும்ப அதுக்குள்ளே நீ வா, உன்னை இந்த சமூகம் உன்னை அடக்குச்சுன்னா திரும்ப அடங்க மருந்து தான் சொல்ல முடியும். இந்த கூட்டம் வந்து இந்த சமூகத்தில் வந்து எல்லாத்தையும் தனக்கு கீழே வர்ணாசிரம அடிப்படையில் எல்லாருமே எனக்கு கீழே தான் அப்படிங்கிற அந்த மனநிலையில் வாழ்கிற கூட்டம். அவங்க பொழப்பில் நம்ம மண்ணள்ளி போடுறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க சொகுசாக எவனாவது ஒருத்தன் மூட்டை சம்மு, அதாவது என்ன சொல்கிறது, கூலி வேலை பார்க்குறானா, உடல் உழைப்பு இல்லாத ஊரை ஏமாற்றி பிழைக்கிற கூட்டம்.
உடல் உழைப்பு,
தனிப்பட்ட அந்த சமூகத்து மேலே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, கருத்தியல் தான். அந்த சமூகத்திலேயும் எவ்வளவோ பேர் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் ஜனநாயக சக்தியாக இன்றைக்கி இருக்காங்க.